பேருந்திலிருந்து பாடசாலை மாணவர்களை வெளியேறுமாறு வலியுறுத்திய நடத்துனர் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாவலப்பிட்டியிலிருந்து கிணிகத்தனை ஊடாக ஹட்டனுக்கு பயணிகளை ஏற்றிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றில் ஏறிய பாடசாலை மாணவர்களை வெளியேறுமாறு பேருந்து நடத்துனர் வலியுறுத்திய சம்பவம் ஒன்று நேற்று வெள்ளிக்கிழமை பதிவாகியிருக்கிறது. கிணிகத்தேனை பகுதி பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் மாணவர்கள் சிலரை மேற்படி சம்பவத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். எனவே குறித்த மாணவர்கள் தமது பயணச்சீட்டை பேருந்து நடத்துனரிடம் காண்பித்த போது குறித்த நபர் மேற்கொண்டவாறு நடந்து கொண்டிருக்கிறார். எனினும் அம்மாணவர்கள் பேருந்து வெளியேற மறுப்பு தெரிவித்ததோடு அந்த பேருந்தில் பயணித்திருந்தார்கள். எனவே மேற்படி சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் திகாம்பரத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதோடு இதை நடந்த சம்பவத்தில் அதிகாரிகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை போக்குவரத்து சபை அட்டன் கிளை அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் பயணிக்கும் பாடசாலை மாணவர்கள் தொடர்ச்சியாக இதுபோன்ற சம்பவங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக பிள்ளைகள் மன உளைச்சலுக்கு முகம் கொடுத்து வருவதான விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அந்த காட்சிகளை இப்போது நாங்கள் பார்க்கலாம்.
අසල සිටි අයෙකු සිය ජංගම දුරකථනයෙන් වීඩියෝ කර තිබුණා.
කමක් නෑ මොනේ මේ ඔයා බස් එක නේ නේ. මේක ඔයා බස් එක නේ නේ.
මගේ තමයි නැත්තම් උඹලගේද මේක? අපි තමයි ආණ්ඩුව ගවර්න්මන්ට් වලට හදාන්න මේවා කරන්නේ අපි තමයි.
මේ ගවර්න්මන්ට් බස් නේ. මේ ගවර්න්මන්ට් ගවර්න්මන්ට් බස් එක මම සීසන් සල්ලි දුන්නා.
සීසන් තියෙනවා මගට. එපා.
එපා එපා මේ.
කෙසේ වෙතත් මෙම බස් රථයට.
இலங்கை போக்குவரத்து சபை பஸ்களில் பயணிக்கின்ற பாடசாலை மாணவர்கள் தொடர்ச்சியாக இதுபோன்ற சம்பவங்களுக்கு முகங்கொடுத்து வருவதால் பிள்ளைகள் மன உளைச்சலுக்கு முகங்கொடுத்து வருவதாக பொதுமக்கள் தொடர்ந்து விசனம் தெரிவிக்கிறார்கள். மேற்குறிப்பிட்ட சிவ வீதியில் நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்ளும் பேருந்துகளை அதிகளவில் பயணிகள் நிலையில் குறித்த பாடசாலை மாணவர்கள் அடிக்கடி இது போன்ற சம்பவங்களை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதால் உரிய நேரத்துக்கு பாடசாலைக்கு சமூகம் அளிக்க முடியாத நிலைமை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் இன ரீதியிலான முரண்பாட்டை தோற்றுவிக்க கூடும் எனவும் பொதுமக்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த விடயத்தில் இலங்கை போக்குவரத்து சபை அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்தார்கள். இச்சம்பவம் தொடர்பில் பேருந்து நடத்துனர் விசாரணையின் பின்னர் இப்போது விசாரணை மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காண முடியும். இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று தினம் பாராளுமன்றத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. ஹட்டனில் பேருந்திலிருந்து மாணவர்களை இறக்கிய நடத்துனர் இடைநிறுத்தம், ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ஹட்டன் பகுதியில் பாடசாலை மாணவர்களை பலவந்தமாக பேருந்திலிருந்து இறக்கிய இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் நடத்துனர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதோடு அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ள பணிக்கப்பட்டிருப்பதாக சபை முதல்வரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நேற்று தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
ලංගම බස් වලින් බාර ගන්න ඕන කියලා. අපි දැනුවත් කරන්න කැමතියි එම ලංගම ඉහළ කළමනාකාරීත්වය විසින් එම කොන්දොස්තර මහත්මයාව සියලු රාජකාරි වලින් ඉවත් කරලා තිබෙනවා.
நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் மற்றும் நகர மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி ஆகிய அமைச்சுக்கள் மீதான குழு நிலைவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
පරීක්ෂණ ඉවර වෙනකල් ඔහුව නැවත වැඩවලට යොදවන්නේ නැති සහිත මගීන් අනිවාර්යයෙන්ම ලංගම බස් වලින් බාර ගන්න ඕන කියලා. අපි දැනුවත් කරන්න කැමතියි එම ලංගම ඉහළ කළමනාකාරීත්වය විසින් එම කොන්දොස්තර මහත්මයාව සියලු රාජකාරි වලින් ඉවත් කරලා තිබෙනවා.
நுவரெலியா பகுதி பாடசாலை மாணவர்கள் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் ஏறிய போது அந்த மாணவர்களை பஸ்ஸிலிருந்து இறங்குமாறு குறித்த பேருந்தின் நடத்துனர் குறிப்பிட்டு முறையற்ற வகையில் நடந்து கொண்ட காணொலி சமூக வலைதளத்தில் பெரும் கருத்தாளர் உருவாக்கியிருக்கிறது.
පරීක්ෂණ ඉවර වෙනකල් ඔහුව නැවත වැඩවලට යොදවන්නේ නැති බව තීරණය කරලා තිබෙනවා. ඒ නිසා දැනට ඒ කටයුතු ලෙස සහිත දරුවන් සීසන් සහිත මගීන් අනිවාර්යයෙන්ම ලංගම බස් වලින් බාර ගන්න ඕන කියලා.
எனவே மாத பருவகால அட்டை, அதாவது சீசன் உள்ள பாடசாலை
අපි දැනුවත් කරන්න කැමතියි එම
ළඟම ඉහළ කළමනාකාරීත්වය විසින් එම කොන්ඩොසර් මහත්මයාව සියලු රාජකාරී වලින් වත් කරලා තිබෙනවා.
மாணவர்கள் மற்றும் பயணிகளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் அனுமதிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
පරීක්ෂණ ඉවර වෙනකල් ඔහුව නැවත වැඩවලට යොදවන්න.
இவ்வாறான நிலையில்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபை முகாமைத்துவத்தில் சம்பந்தப்பட்ட நடத்துனரை சகல பணிகளிலிருந்தும் நீக்கியிருக்கிறார்கள். எனவே விசாரணை முடிவடையும் வரையில் அவரை சகல பணிகளிலிருந்தும் இடைநிறுத்தி வைக்கவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு குறித்த நடத்துனருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள பணிக்கப்பட்டிருக்கிறதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே கினிகத்தேனை கடவளை பகுதியில் உள்ள tamil பாடசாலை ஒன்றை சேர்ந்த மாணவர்கள் ஹட்டன் டிப்போவுக்கு சொந்தமான பேருந்தில் ஏறிய போது சீசன் டிக்கெட் உள்ளவர்கள் என்பதால் அவர்கள் பேருந்திலிருந்து இறக்குமாறு நடத்துனர் குறிப்பிட்ட நிலையில் அது தொடர்பில் மாணவர்களுக்கு நடத்துனருக்கும் இடையிலான வாக்குவாதம் இடம்பெறுவது தொடர்பான அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியான பின்னர் இந்த விடயம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது இன்று நேற்று அல்ல, பல காலங்களாக இடம்பெற்று வருகின்ற ஒரு விடயம். எனவே இனியாவது அந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைப்பதற்கான அந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அதற்காக இந்த அரசாங்கம் அதாவது ஒரு திடமான முடிவை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மக்களால் முன்வைக்கப்படுகிறது.